Hello friends, we are going to talk about lime today. Limeனா என்னது? வந்து எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கிற விட்டமின் சி சத்து twenty eight point six milligram இருக்குது நூறு கிராமில். இது ரொம்ப நல்லது. பட் நம்ம வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிட்டு அதை உடனே யூஸ் பண்ணி உடனே சாப்பிடலைன்னா அந்த லைம் ஜூஸில் இருக்கிற விட்டமின் சி குறைஞ்சிட்டே வந்துடும். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து லைம் ஜூஸை புழிஞ்சு ஒரு பாட்டிலில் விற்கிறாங்க. இது வந்து கிடைக்குது, ப்ரிசர்வேட்டிவோடு போட்டு கிடைக்குது. இது பிரயோஜனமே கிடையாது. டேஸ்ட் வேணால் வருமே வழிய அந்த விட்டமின் சி சத்து ரொம்ப குறைவாயிடும். ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே கொஞ்ச நாளையில் போயிடுதுன்னு சொல்கிறச்சு, அதை பேக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அதில் ரொம்ப குறைவாக இருக்கும். இப்போ ஒரு சாலட் சாப்பிட்றீங்க, நீங்கள் எலுமிச்சம்பழம் போட்டால் அதில் உப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. பட் இப்போ எலுமிச்சம்பழ சாதம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தாளிப்பெல்லாம் பண்ணிவிட்டு நல்லா அந்த ரைஸும் கூல் ஆகணும், அந்த தாளிப்பும் நல்லா கூல் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம லைமை புழிஞ்சு சாப்பிட்ற டைமில் அது போட்டு உடனே பண்ணால் அதில் ஃபுல் பெனிஃபிட் எடுக்கலாம். இல்லை லைமில் வேறு என்ன இருக்குது? விட்டமின் சி, அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து இருக்குது. அதனால நம்ம உடம்புக்குள்ளே ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்லாம் குறைக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் வராத தவிர்க்குது, அண்ட் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் கூட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மெக்னீஷியம் இருக்குது, கால்சியம் இருக்குது. சிறு சிறு அளவு தான், கால்சியமாவது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, மெக்னீஷியம் ரொம்ப சிறிய அளவு தான், பட் அதில் பெனிஃபிட் இருக்குது. இப்போ டயபெட்டிஸ்க்கு லைம் ஜூஸ் வெறும் சால்ட் இல்லை, சால்ட் போடாததை கூட தண்ணியில் நம்ம லைமை புழிஞ்சு குடித்தா என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா vitamin C antioxidant, anti inflammatory, இந்த மாதிரி பல விதமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் limolein அப்படின்னு ஒரு ஃபைட்டோ நியூட்ரியன்ட் இருக்குது. இது ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் கூட கொடுக்குது. இப்போ எலுமிச்சம்பழ ஜூஸை புழிஞ்சிட்டு அந்த தோலை நம்ம தூக்கி போடணுமா? இப்போ நிறைய ஒரு நாலஞ்சு பழம் புழிஞ்சிட்டிங்க, அதை தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அந்த தோலில் கூட பெனிஃபிட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பேக் பண்ணுறாங்களோ அவங்க இதை வந்து கிரேட் பண்ணி இந்த தோலை மேலே ஒரு பேஸ்ட்ரிக்கு இல்லை ஒரு சாலடில் அந்த ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்க, ஒரு ஸ்லைட் பிட்டர், ஒரு சவர் டேஸ்ட் கொடுக்க போடுவாங்க.
அதனால தான் அந்த காலத்தில் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட்டுட்டு இருந்தோம். இது வந்து விட்டமின் சி குறைவானா கூட இந்த தோலில் இருக்கிற பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எல்லார் வீட்லேயும் எலுமிச்சம்பழம் மரம் இருந்தது. ஸோ பயங்கரமாக நிறைய காய்ச்சிடுச்சுன்னா எல்லாருக்கும் கொடுத்ததை தவிர இதை வந்து ஸ்லைட்டாக உப்பு போட்டு அப்படியே ஊற வச்சு வச்சிருவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஃப்ரிட்ஜில் வச்சு இது நீர் எலுமிச்சங்காய் அப்படின்னு சொல்லுவோம். இதில் பச்சை மிளகா மாத்திரம் கட் பண்ணி போட்டால் போதும். இது வந்து நல்ல பெனிஃபிட். ஏன்னா எண்ணெயும் கிடையாது, தாளிக்கிறது கூட கிடையாது. இதில் பெனிஃபிட் இருக்குது. பட் லைமை பொறுத்த வரலும் நம்ம வந்து எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஜூஸில் சர்க்கரை போடாத லைட்டாக சால்ட் போட்டு யூஸ் பண்ணால் பெட்டர். அதை தவிர நம்ம எந்த சாலட்லேயோ எதுலேயோ ஃப்ரெஷ் லைம்னு ஏன் சொல்கிறோம், உடனே கட் பண்ணி உடனே சாப்பிட்டா ஃபுல் பெனிஃபிட்ஸ். இந்த எலுமிச்சம்பழ தோலை பல விதமாக யூஸ் பண்ணலாம். கிரேட் பண்ணி சாலடை தவிர நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு பச்சை மிளகா போட்டு ஊறுகாய் மாதிரி போட்டு ஊற வச்சு இதை வந்து லைட்டாக வந்து வேக வச்சுட்டு அப்புறம் கூட சால்ட் போட்டு சாப்பிட்லாம். பட் எலுமிச்சம்பழங்கிறது ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் பொட்டாசியம் சத்தும் நிறையா இருக்குது. அதனால இது வந்து ஹைப்பர் டென்ஷனை ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ சோடியமும் பொட்டாசியமும் ஃப்ரெண்ட்ஸ். சோடியம் ஜாஸ்தியானால் ஹைப்பர் டென்ஷன் ஜாஸ்தியாகும், அதாவது ரத்த கொதிப்பு ஜாஸ்தியாகும். அதுக்கு பதில் பொட்டாசியம் இருக்கிற உணவு நம்ம சாப்பிட்டோம்னா அது வந்து நல்லது. அதனால் ரத்த கொதிப்புக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் தவிர்க்கிறதுக்கு இது நல்லது. இப்போ யார் லைம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு கிட்னி டிசீஸோ இல்லை ஹார்ட் டிசீஸோ, இது ரெண்டு நாள சில பேருக்கு பொட்டாசியம் சத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அவங்க பிளட்டுக்குள்ளே, அவங்க அந்த அளவு எடுக்க முடியாது. ஏன்னா பொட்டாசியம் சத்து ஏற்கனவே ஜாஸ்தியாக இருக்கிறவங்க இதில் ஹை பொட்டாசியம் இருக்குது, அதை சாப்பிட்டாங்கன்னா ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ சில பேர் வந்து காலையில் எழுந்துக்கிறதே அவங்களுக்கு வந்து அசிடிட்டி அப்படியே எதுக்களிக்கும், வாய் அப்படியே ஆசிட் வந்து வாயில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க காலையில் எழுந்து limejuice சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ லைமில் இருக்கிற பெனிஃபிட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் அந்த பெனிஃபிட்ஸை எடுத்துக்கோங்க. Thank you viewers. Please like, share and subscribe our channel.